ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர பாலய மாம்.
மகாசங்கரா மேட்ரிமோனி
மிகவும் மேம்படுத்தப்பட்ட ஆன்லைன் திருமணப்பதிவு இணையதளம். இந்த இணையதளத்தில் பதிவு செய்வது மிகவும் எளிது. பதிவு செய்யுங்கள், பிறகென்ன, கெட்டி மேளம்தான். உங்களுடன் நாங்கள், உங்களுக்காகவே நாங்கள். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்த ரூபாய திமிஹி தன்ன சந்திரசேகரேந்திர பிரச்சோதியாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். mahaperiyava மகிமை அனுபவத்தில் வேதம் தொடர்பான அனுபவங்களை பார்க்குறோம். இப்போ நம்ம பார்க்குற அனுபவம், ஒரு ஊரில் ஒரு மிகப்பெரிய யஜ்ஞம், ஒரு வேள்வி முடிஞ்சு அந்த பிரசாதத்தை Periyava ட்ட கொண்டு வந்து கொடுக்கறதுக்காக வந்திருக்கார். அதில் Periyava வைதிகா சம்பவனை எப்படி பண்ணலன்னு கேட்குறார். கிரகஸ்தார் ஒரு மாதிரி, பிரம்மச்சாரிகள் ஒரு மாதிரி, அவளுக்கு அதிகம் இவளுக்கு கம்மியாக கொடுத்தோம் அப்படிங்கிறத சொல்லியிருக்கா. mahaperiyava இதை கேட்டுட்டு அவகிட்ட சொல்கிறா, இந்த உஞ்சவிருத்தி பிராமணர் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பேள், இந்த உஞ்சவிருத்தி பிராமணர் உங்களோட வீடுகளுக்கு வந்தார்னா நீங்கள் என்ன பண்ணுவேள் அப்படின்னு கேட்குறார். வந்திருக்கா இல்லையா? அதில் ஒருத்தர் சொல்கிறார், உஞ்சவிருத்தி பிராமணர் எங்காத்துக்கு வந்தால் நாங்கள் என்ன பண்ணுவோம், அவருக்கு வந்து அக்ஷதை கொடுத்துட்டு அரிசி அரிசி கொடுத்துட்டு பருப்பு கொடுத்துட்டு அவரை வலம் வந்து நமஸ்காரம் பண்ணிவிட்டு அவருக்கு முடிஞ்ச தட்சணையை கொடுத்து அனுப்புவோம் அப்படிங்கிற. Periyava கேட்குற, எல்லாத்தையும் அப்படி தானே பண்ணுவேள் அப்படிங்கிற. ஆமாம் Periyava, அப்படி தான் பண்ணுவோம். இந்த உஞ்சவிருத்தி பிராமணர் உங்காத்துக்கு வந்த உடனே நீங்கள் எல்லாம் அவருக்கு கொடுத்துட்டு நமஸ்காரம் பண்ணுவேள்னு சொல்கிறேள். அந்த உஞ்சவிருத்தி பிராமணர் இளைஞராகவும் இருக்கலாம், வயசானவராகவும் இருக்கலாம், வயசானவராகவும் இருக்கலாம். இந்த நாதத்திற்கு எது நாதம்? நாதம்னா நாதம்னா என்ன? பாட்டு. இந்த நாதம் இசைத்து கொண்டு வரக்கூடிய உஞ்சவிருத்தி பிராமணருக்கு வயசு வித்தியாசம் பார்க்காமல், அவள் இளைஞரா அல்லது கிரகஸ்தரான்னு பார்க்காம நீங்கள் அத்தனை பேரும் அவருக்கு நமஸ்காரம் பண்ணுறேன்னு நீங்களே சொல்கிறேள். அதுபோல இந்த வேதம் அப்படிங்கிறது வேத சம்பாவனை கொடுக்கறதுங்கிறதுலையும் இவர் வந்து கிரகஸ்தர், இவர் இளைஞர் அப்படின்னு பார்க்கக்கூடாது. அந்த மாதிரி பார்க்கக்கூடாது. எப்படி நாதத்திற்கு எந்த விதமான வேறுபாடும் பார்க்காமல் அவரை விட வயசில் நம்ம பெரியவராக இருந்தாலுமே அந்த உஞ்சவருத்தி பிராமணருக்கு நமஸ்காரம் செய்வது போல இந்த வேதம் சொல்கிற பிராமணர்கிட்ட பாகுபாடு பார்க்கக்கூடாது. இவன் சின்ன பையன், இவன் இளைஞன், இவனுக்கு கல்யாணம் ஆகலை அப்படிலாம் பிரித்து பார்த்து சம்பாவனை கொடுக்காதீங்கோ. யாராக இருந்தாலும் ஒரே மாதிரி சம்பாவனை தான் கொடுக்கணும். அந்த கிரகஸ்தருக்கு நீங்கள் என்ன கொடுக்கிறீங்களோ அதே சம்பாவனை ஒரு தம்படி பைசா கூட குறைக்காம அப்படியே அந்த இளைஞருக்கும் கொடுக்கணும் அப்படின்னு mahaperiyava சொல்கிறார். நம்மெல்லாம் நினச்சிட்டு இருக்கோம் இல்லையா, புதுசாக பொதுவாக நம்ம என்ன நினைப்போம், இவன் சின்ன பையன் தானே, இவனுக்கு என்ன தெரிய போகிறதோ, இவனுக்கு கொஞ்சம் குறைச்சி கொடுக்கலாமே அப்படின்னு நம்ம நினைப்போம். mahaperiyava அகராதியில், mahaperiyava சபையில் என்றைக்குமே இப்படி கிடையாது, எந்த நாளிலும் கிடையாது. mahaperiyava நடத்துகிற சதஸ், சதஸ்க்கு சதஸ்னா பெரிய ஒரு ஆன்மீக விவாதங்கள் தொடர்பானது, எல்லா பண்டிதர்களும் வந்து உட்காந்து பேசுவார். காஞ்சிபுரத்தில் நிறைய சதஸ் நடக்கும். mahaperiyava எந்த இடத்திற்கு போனாலும் சதஸ் நடக்கும். இளையாத்தங்குடி ஆகட்டும், திருவானைக்கோவில் ஆகட்டும், ஆந்திரா ஆகட்டும், எல்லா இடத்துலையும் சதஸ் நடக்கும். அந்த சதஸில் கலந்தக்கூடிய பண்டிதர்கள் பார்த்தீங்கன்னா எண்பது வயசு பண்டிதர் இருப்பார், அறுபது வயசு ஒருத்தர் இருப்பார், நாற்பது வயசில் இருப்பார், இருபத்தி ரெண்டு வயசில் கல்யாணம் ஆகாத ஒருத்தன் இருப்பான். அந்த சதஸில் பார்த்தீங்கன்னா அந்த பேதம் கிடையாது. இவருக்கு ஐநூறுரூபான்னா எல்லாருக்கும் ஐநூறுரூபா மகாவீர் அப்படி தான் கொடுப்பார். ஏன்னா வேதம்ங்கிறது எத்தனை உயர்ந்த கலை, தெய்வீக கலை, அத்தனை சுலபமாக அது எல்லாருக்கும் கிடைச்சிடாது. அவர் சொல்கிற அதே வேத மந்திரங்களைத்தான் இந்த இளைஞனும் சொல்கிறான். ஒரு கிரகஸ்தராகட்டும் இளைஞராகட்டும் ரெண்டு பேரும் சொல்லக்கூடியது ஒரே மந்திரம். அந்த ஒரே மந்திரத்தை சொல்கிறவரை நீங்கள் வயசை வித்தியாசம் பண்ணி வயசை முக்கியமாக கருதி அவளை பிரித்து இவாளுக்கு ஐநூறு அவளுக்கு இரநூத்தம்பது அதுபோல் பண்ணாதீங்கோ அப்படின்னு mahaperiyava சொல்கிறார். எந்த அளவுக்கு வேத பண்டிதர்கள் மேலே ஒரு அக்கறையும் கவனமும் அந்த மகானுக்கு இருந்தால் பிரசாதம் கொடுக்க வந்த அந்த ஊர்க்கார அன்பர்களிடம் நீங்கள் என்ன சம்பாவனை கொடுத்தேன்னு கேட்க முடியும்.
பொதுவாக யாருமே கேட்க மாட்டார். பொதுவாக ஒரு சம்பாவனை வேண்டி ஒருத்தர் வர்றாருன்னா உங்களுக்கு இங்கே எவ்வளோ கொடுத்தார் அதிகம் கேட்க மாட்டார். அந்த வம்பு தும்புக்கு அலையறவா கேட்பாலே தவிர வேறு யாரும் கேட்க மாட்டார். ஆனால் mahaperiyava கேட்கிறார், மெனக்கெட்டு கேட்கிறார். எதுக்காக கேட்கிறார்? அந்த மகானுடைய ஞான திருஷ்டிக்கு இவெல்லாம் ஏதோ ஒரு ப்ராக்டிஸ் வச்சுட்டு இருக்காப்புல இருக்குன்னு தெரிகிறது. அதை அந்த இடத்துல சொல்ல வச்சு அவளுக்கு ஒரு பாடம் புகட்ட வேண்டும். வேத பண்டிதர்கள்ட்ட சின்ன வயசு பெரிய வயசு அப்படிங்கிற வித்தியாசத்தை நீங்கள் காட்டாதீங்கோ அப்படிங்கிறதுக்காக Periyava இந்த அளவுக்கு பண்ணுறார். அதனால தான் வேதத்தின் காவலருங்கிறோம், வேத நாயகன் அப்படிங்கிறோம். mahaperiyava மாதிரி அந்த வேதம் வேதத்தையும் வேதம் சொல்கின்றவர்களையும் இந்த அளவுக்கு காபந்து பண்ணலை mahaperiyava, தன்னோட காலத்தில் காபந்து பண்ணலை, அவர்களை அரவணைச்சு செல்லலை அப்படின்னா இன்னைக்கு இந்த அளவுக்கு வேத பண்டிதர்கள் காணப்படுவார்களா? வேதத்திற்கு இன்றைக்கு இருக்கக்கூடிய முக்கியத்துவம் இந்த அளவுக்கு கிடைக்குமா? இதெல்லாம் மிகப்பெரிய கேள்வி. அதனால தான் அடிக்கடி நான் சொல்லுவேன், வேத பண்டிதர்கள் அத்தனை பேரும் மகா பெரியவாளை அறிவிக்கப்படாத தங்கள் குல தெய்வமாக நினைக்கணும். Periyava தான் எல்லாருக்கும் எல்லாவற்றையும் கொடுக்கிறார். இந்த மகான் தான் வேத பண்டிதர்களுக்கு நினைச்ச அளவில் அவர்களுக்கு என்னென்ன வேணுமோ அனைத்தையும் கொடுக்கிறார். அந்த மகான் தான் எல்லாவற்றையும் செய்கிறார். நாளைய நிகழ்ச்சியிலும் இதே வேதம் தொடர்பான இன்னொரு அனுபவத்தை காணலாம். நன்றி, வணக்கம்.